அவங்க முகத்தை பார்க்கணும், வெத்தலை பார்த்துட்டு மை போட்டோம். மை போட்டு தான் பார்த்தா தான் எல்லா விஷயம் தெரிய வரும். இதுல ஒருத்தர் பேய் பிடிச்சாலும் சைவனை இருந்தாலும் அவங்க வந்த உடனே அவங்க தலைமையில நான் வைப்பேன். மந்திரங்களை படிச்சு தலைமையில வைப்பேன். வைக்கும்போது வெளியே வந்துடும். ஓ, இந்த ஜாதகம் பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்க, இன்னும் 2 மாசத்துல ஆயிரும், இன்னும் 3 மாசத்துல ஆயிரும், வர வருஷத்துல ஆயிரும், புது வருஷத்துல ஆயிரும் சொல்லுவாங்க. அது வந்தாலும் கூட கல்யாணம் ஆகாது. ஒருத்தன் இல்லை 2 பேர் இல்லை, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. சரிங்களா ஐயா? எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், எவ்வளோ முயற்சி பண்ணி எது பண்ணாலும் கூட அவங்களுக்கு வெற்றி இருக்காது.
ம்.
மோகினை வச்சுட்டு சில விஷயங்கள் பண்றாங்க, குட்டி சாத்தானை வச்சுட்டு சில விஷயங்கள் பண்றாங்க. எத்தனை விஷயங்கள் கெட்டது தான் யூஸ் பண்றாங்க, நல்லதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க எல்லாருமே.
ம். ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. ஆதிவாசி guruji durga raju இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், அதே மாதிரி நான் பார்த்தேன் உங்ககிட்ட கொஞ்சம் அமானுஷ்யமான சில பொருட்கள் இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த பாம்பு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் இருக்கு. இந்த மாதிரி உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன்னா கழுத்துல மாலை அந்த மாதிரி.
வாஸ்தவம் கேட்கறது கரெக்டாக தான் ஐயா. அமானுஷம் விஷயம்னா இது அமானுஷம் விஷயம் இல்லை, சரிங்களா?
ஆ.
இது தெய்வத்தோட மந்திரங்கள், சரிங்களா?
ம்.
இது நாகபந்தம் சொல்லுவாங்க.
ஓ.
இது பார்த்த பாம்பு இல்லை, இது நாகபந்தம் இது, சரிங்களா ஐயா?
ஓ.
ஒருத்தர் பேய் பிடிச்சாலும் சைவனை இருந்தாலும் அவங்க வந்த உடனே அவங்க தலைமையில நான் வைப்பேன். மந்திரங்களை படித்து தலைமையில வைப்பேன். வைக்கும்போது வெளியே வந்துடும், சரிங்களா?
ம்.
இது வச்சுட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம், சரிங்களா?
ம். ம்.
நாகபந்தம் இது, நாகபந்தம். இந்த நாகபந்தமோட தான் எல்லா விஷயங்களும் பண்ணணும், சரிங்களா?
ஓ.
ஆனால் கழுத்தில் இருக்கிறது என்னன்னு கேட்குறீங்க, சரிங்களா?
ம்.
எங்கள் குருக்கள் கொடுத்தது, எங்கள் பெரியவங்க எங்கள் குருக்கள் கொடுத்தது, சரிங்களா ஐயா?
கழுத்து. ஓ.
இது இருந்தால் எப்போதுமே உங்கள் ரட்சையாக இருக்கும், சரிங்களா?
ஓ.
உங்களுக்கு ஆபத்து இருக்காது. எங்கெங்கே போவீங்க, எங்கெங்கே போயிட்டு வருவீங்க, அங்கங்கே போகும்போது அந்தந்த சக்தி கூட உங்களை அட்டாக் பண்ணாது. இது இருந்து இதை பார்த்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா ஐயா?
ம். அது என்னது? அது பாசியா என்னது அது?
இதா இது கேட்குறீங்களா ஐயா?
ம். ஆமா.
இது ருத்த தாண்டவம்னு சொல்லிட்டு அகண்ட ஜோதி ஏற்றிட்டு இது மாலை இது, சரிங்களா ஐயா?
ஓ. ஓ.
இது எத்தனையோ ராசி கல் எல்லாம் இருக்கும் இதில், சரிங்களா ஐயா? இது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், எந்த விதமான திருஷ்டிகளுக்கும், எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நல்லா இருக்கும், சரிங்களா? சில பேருக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். இது பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுப்போம். யாரு பண்ணி கொடுக்கணுமோ அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம், சரிங்களா ஐயா?
ஓகே. அந்த கழுத்துல ஒண்ணு இருக்குங்களே வெள்ளையா, அது என்னது? மண்டை ஓடு மாதிரி, அது என்னது?
இது மண்டை ஓடுன்னா மண்டை ஓடுதா ஐயா?
ஆமாங்க சார்.
சரிங்களா? மண்டை ஓடுன்னா இது இது நமக்கு காசியில் கொடுப்பாங்க ஐயா. நம்ம குருக்கள் வந்துட்டு காசியில் கொடுப்பாங்க.
ஓ!
சரிங்களா? மண்டை ஓடுன்னா இப்போ நிஜமான மண்டை ஓடு இல்லை, இது. இது பொம்மையால் மண்டை ஓடு தான்.
ம்.
ஆனால் இதில் வந்து சக்தி இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது, தெய்வத்தை உண்டாக்கும் இதில்.
ஓ! ம். ம்.
சரிங்களா ஐயா? இது போட்டுட்டு போனாலும் நல்லா இருக்கும். சரிங்களா?
ம்.
பயம் இருக்காது, பயம் இருக்காது. எத்தனை பேர் நம்மக்கிட்ட வராங்க, கஷ்டத்தில் எத்தனை பேர் வராங்க.
ம்.
அவங்க சைவனை பிடிச்சவங்க வராங்க, பேய் பிடிச்சவங்க வராங்க. இது பார்த்தாலே கொஞ்சம் பயப்படும், இது பார்த்தாலே பயப்பட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் அவன் போட்டுக்கிறது.
ஓகே. அதே மாரி நெறைய பேருக்கு பிரச்சனை இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த திருமண தடை. இப்ப நெறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் பார்த்தீங்கன்னா 30, 35 வயசுக்கு மேலயும் கல்யாணமா இருக்காங்க.
ஆ
ஆண்களும் அப்படி இருக்கிறாங்க. இந்துக்கும் செய்வினைக்கும் கனெக்ட் ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பாக இருக்கு. சரிங்களா ஐயா? சைவனன்றது சாதாரணமாக பண்ண மாட்டாங்க. சரிங்களா ஐயா? கல்யாணம்ன்றது ரொம்ப முக்கியமானது.
ம்.
மனுஷனுக்கு கல்யாணம்ன்றது ரொம்ப முக்கியமானது. அந்த கல்யாணம்ன்றது ஆகாது நிறைய பேருக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி 30 வந்தாலும், 35 வந்தாலும், 40 வருஷம் வந்தாலும், 45 வந்தாலும் கல்யாணம் ஆகாது. ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும்.
ம்.
சரிங்களா?
ம்.
அது எதுக்கு பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எதுக்கு கல்யாணம் ஆகலைன்னா எல்லாம் இருக்கும்.
ம்.
நான் இப்போ முதலே சொன்ன மாதிரி அழகு இருக்கும், திறமை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இவங்களோட வீட்டில், இவங்க வீட்டில், பொண்ணோட வீட்லேயோ ஆம்பளையோட வீட்லேயோ யார் வீட்லேயோ அவங்க அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க மேலே சத்ரு இருக்கும், அவங்க மேலே இருக்கும், அவங்க மேலே கோவப்பட்டுட்டு இவங்க மேலே பூஜை பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்கக்கூடாது, கல்யாண பாக்கியம் வரக்கூடாது, கல்யாணம் ஆனாலும் கூட குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடாது, எல்லாமே நிறுத்து போகணும், எல்லாமே ப்ராப்ளம் ஆகணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணுவாங்க.
ம். ம்.
அது பண்றதுனால அவங்களுக்கு எத்தனை வயசு வந்தாலும் கல்யாணம் ஆகாது. சரிங்களா ஐயா? அதுக்கு அங்கே போவாங்க, எங்கே போவாங்க, ஓ இந்த ஜாதகம் பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்க, இன்னும் 2 மாசத்துல ஆயிரும், இன்னும் 3 மாசத்துல ஆயிரும், ஒரு வருஷத்துல ஆயிரும், புது வருஷத்துல ஆயிரும் சொல்லுவாங்க. அது வந்தாலும் கூட கல்யாணம் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நம்ம கிட்ட வரலாம். வந்த உடனே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம்.
சரிங்களா ஐயா? அது விஷயம்.
ஓகே. என்னுடைய நண்பர் ஒருத்தரு, அவருடைய பூர்வீக சொத்து ஒண்ணு இருந்தது. அத வேற ஒருத்தருக்கு விக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த அந்த அது அது விக்கவே முடியல. சரி அத வச்சுக்கலாம்னு பார்த்தாலும் நெறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாரி ஒரு ஆஸ்ட்ராலஜர்ட்ட போய் கேட்கும்போது, இல்ல நீங்க அத குடுத்துருங்கன்னு சொல்றாங்க. அத விக்கவே முடியல. இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அத வாங்க முடியல. ஏன் இந்த இந்த சூழல் இருந்துகிட்டே இருக்கிற காரணம்?
வருவாங்க, வராங்களா அவங்க வீட்டுக்கு அந்த சொத்துக்கு பார்க்குற வராங்களா?
வராங்க.
வராங்க, வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சொத்து வாங்குறேன்னு சொல்லுவாங்க, வீடோ இல்லை இடமோ வாங்குறேன்னு சொல்லுவாங்க. வருவாங்க, பார்ப்பாங்க. அந்த இடத்து நல்லா தான் இருக்கும், வீடு நல்லா தான் இருக்கும்.
ம். ம்.
வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு சரின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன், வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன் வாங்கிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு போயிட்டு படுப்பாங்கல்ல, அவங்க தூக்க படுப்பாங்கல்ல, அது படுத்த உடனே கெட்ட கனவுகள் வரும் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஏதோ விதமாக ஒரு கெட்ட கனவு வரும். சரிங்களா? கனவு வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதோ கெட்டது இருக்கு இங்கே, நான் நாளைக்கு வாங்கலாம்னு நினைச்சோம், இன்னைக்கு இப்படி வந்திருக்கு. சரி, அவங்க வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க சொன்னால் அது வேண்டாப்பான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த இடத்துல கூட, அந்த வீட்லேயோ இடத்துலையோ கூட சில பூஜைகள் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
சில மந்திரங்களை தோண்டிட்டு சில பூஜைகள் பண்ணிட்டு சில பொருளை வைப்பாங்க.
ம்.
சரிங்களா? அதனால கூட அந்த இடம் கூட விற்காம இருக்கும்.
ம்.
சரிங்களா ஐயா? அது விற்காம இருக்கும். விற்காம இருக்குன்னா அது நம்மக்கிட்ட வந்தாலே அவங்க விற்காது பாதிப்புப்பட்டவர் யார் இருக்காங்களோ அவங்க நம்மக்கிட்ட வந்தாலே அவங்க பார்த்துட்டு அந்த இடத்துல என்னதான் இருக்குது, என்னதான் ப்ராப்ளம் அந்த இடத்துல இருக்கா, அந்த வீட்டில் இருக்கா, யாராச்சும் உங்கள் மேலே ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா, அது நான் பார்ப்போம்.
ம்.
பார்த்தாலே அதில் பார்த்தால் அஞ்சனம் போட்டு பார்க்கும்போது பூஜையில் உட்காந்து பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அவங்களுக்கு நான் சொல்லுவேன், அது சரி பண்ணுவேன் ஐயா.
ஓ.
கண்டிப்பாக உங்களுடைய இடம், வீடு இருந்தாலும் இடம் இருந்தாலும் எது இருந்தாலும் எந்த சொத்து இருந்தாலும் கூட விற்கிற மாதிரி நான் பண்ணுவேன்.
ஓகே. இந்த pillisooniyam இதெல்லாம் பண்றது நீங்க அத நிவர்த்தி பண்ணி தர்றீங்க, இது பண்றீங்கன்னு சொல்றீங்க. இத ஒருத்தவங்க பண்ணுவாங்கல்ல, இவங்க நல்லா இருக்கக்கூடாது. இந்த மாரிலாம் இவங்க கல்யாணம் ஆகக்கூடாது. இந்த மாரி பண்றாங்கல்ல. அவங்களுக்கு என்ன ஆகும்? நீங்க இத எடுக்கிறனால?
கர்மா கர்மா.
ஓ!
சரிங்களா ஐயா? இப்போ நல்லது தான் பண்ணணும் நம்ம.
ம்.
சரிங்களா? நம்ம வாழ்கிறோம்னா 4 பேரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு பண்ணணும். சரிங்களா? இப்போ மந்திரவாதி கிட்ட சில மந்திரவாதிகள் இருக்காங்க, கெட்டது பண்ணுவாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது, இவங்க திருமணம் ஆகக்கூடாது, இவங்க குடும்பத்தில் கஷ்டமாகணும், இது இந்த இவருக்கு வந்துட்டு பேய் பிடிக்கணும், ஏவி விடுறது, அதெல்லாம் நல்லது இல்லை.
பேய்கள ஏவி விடும்.
இது நல்ல புத்தி இல்லை, நல்லது இல்லை. சரிங்களா? அது பண்ணுறதுனால அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். அது எப்படி இருக்கும்னா கர்மா, கர்மான்றது ஒன்று இருக்கும். அந்த கர்மா யாரையும் எப்போதும் சும்மா விடாது. இன்னைக்கு நீ சந்தோஷமா இருந்தாலும் நாளைக்கு ரொம்ப கஷ்டப்படுவ.
ம்.
அது தடுக்கணும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் என்கிட்ட வாங்க, நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். நல்லது மட்டும் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்.
ம். இந்த மாரி உங்ககிட்ட நீங்க நல்லது பண்ணீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த மாரி மத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது. ஐயோ! மத்தவங்க தொழில்ல வீழ்ச்சி அடையணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்திருக்காங்களா? அந்த மாரி ஏதாவது வராங்களா?
வருவாங்க.
ஓகே.
வந்தால் நமக்கு இல்லை, நம்ம பேச மாட்டோம் அதை பற்றி.
ம்.
சரிங்களா? அதை பற்றி பேச மாட்டோம். அவங்களுக்கே நல்ல புத்தி வர மாதிரி பண்ணுவோம். ஏதோ ஒன்று அந்த ஆலோசனை போகிற மாதிரி நம்ம பண்ணுவோம்.
ம். ம். ஆனா மனிதர்கள் வரதான் செய்றாங்க.
கண்டிப்பாக வந்து நிதானமாக உட்காந்து பேசுவாங்க.
ம்.
சரிங்களா? ஆனால் அவங்க வந்த உடனே எனக்கு தெரிஞ்சிடும், இவர் நல்லது பண்ணுறது வந்திருக்காங்களா, கெட்டது பண்ணுறவங்க வந்திருக்காங்களான்னா அவங்க பேரில் அஞ்சனை போட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். சரிங்களா ஐயா?
ம். ம்.
நீங்கள் நல்ல ஆலோசனை வரல, நீங்கள் போயிட்டு வராதீங்க திருப்பி ஆன்னு சொல்லிடுவோம்.
<laughs> குருஜி, இது அதே மாரி நெறைய பேர் வந்தீங்கன்னா கடன் குடுத்திருப்பாங்க.
<laughs>
சின்ன சின்ன தொகையா இருந்தா, அது திருப்பி சில பேர் வாங்க மாட்டாங்க. சில பேர் கேட்கவும் மாட்டாங்க.
ஆமாம்,
ஆனா சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, லட்சக்கணக்குல, கோடிக்கணக்குல கடனா குடுப்பாங்க ஒரு நட்புக்காக. ஆனா அது கடைசியில பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள ஏமாத்திருவாங்க. கடன் தராம ஏமாத்திருவாங்க. இந்த மாரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
இந்த டயத்தில் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமானது. எதுக்குன்னா நிறையா பேர் எனக்கு எத்தனை பேர் கால் பண்ணாங்க, சுவாமி எனக்கு தெரிஞ்சவருக்கு கொடுத்துருக்கேன், நம்பிக்கையாக ஒரு நம்பி அவங்கள நம்பி நான் கொடுத்துருக்கேன்.
நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம்.
சரிங்களா? என் பக்கத்து வீட்டு பக்கத்தில் தான் இருந்தாங்க, என் வீட்டு முன்னாடி தான் இருந்தாங்க, என் வீட்டு பின்னாடி தான் இருந்தாங்க, எங்கள் சொந்தக்காரங்க தான் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுக்கு ஏதாச்சும் நீங்கள் பத்திரம் வாங்கினீங்க அம்மானா, இல்லை சுவாமி இல்லை சொல்லுவாங்க.
ம்.
அது 10 லட்சம் இல்லை, 1 கோடி இல்லை, எத்தனை கோடி கொடுப்பாங்க. எத்தனை, இப்போ நான் சொன்ன மாதிரி 10 லட்சம் கொடுக்கலாம், 50 லட்சம் கொடுக்கலாம், 1 கோடி கொடுக்கலாம், 10 கோடியும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து கூட எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
அவங்க வாங்கிட்டு அவங்க நம்ப வச்சுட்டு அவங்க முன்னாடி வீட்டில் இருந்துட்டு நம்ப வச்சுட்டு அவங்க கிட்ட எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒரு ஊருக்கே போயிடுவாங்க. அப்புறம் இவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கிற மாட்டாங்க, ஒரு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த டைம் சொல்லுவாங்க, கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணால் 10 நாளில் கொடுக்குறேன், 20 நாளில் கொடுக்குறேன், நாளைக்கு வாங்க கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க.
சரிங்களா? அது தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நம்மக்கிட்ட வரலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்தாலே அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணிடுவோம்.
ம்.
அவங்களுக்கு எத்தனை காசு எடுத்தாலும் கூட, எத்தனை காசு கொடுத்தாலும் கூட அதை கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணலாம், பண்ணி கொடுப்போம்.
கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க குருஜி. இப்ப பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில மேல வரணும்னு நெனைப்பாங்க. ஆனா அவங்களால வரவே முடியாது. ஒரு சின்ன 1 கிராம் தங்கம் சேர்த்தணும்னு நெனைப்பாங்க. அது கூட முடியாது.
வாஸ்து
இப்ப அந்த மாரி அவங்கலாம் வளரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா, இத செய்யுங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்ன செய்யலாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா, அந்த மாதிரி இருக்கும் ஐயா. எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, ஒருத்தன் இல்லை 2 பேர் இல்லை, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. சரிங்களா ஐயா? எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், எவ்வளோ முயற்சி பண்ணி எது பண்ணாலும் கூட அவங்களுக்கு வெற்றி இருக்காது, ஒரு வெற்றி இருக்காது. எவ்வளையோ பண்ணுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க, புது புதுசாக ஏதோ பண்ணுவாங்க. எவ்வளோ பண்ணாலும் கூட வெற்றி இருக்காது, லாபம் இருக்காது, எல்லாம் நஷ்டங்களை தான் போய்கிட்டு இருக்கும். நஷ்டங்களை உண்டாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் சில பொருள் இருக்கும் நம்ம கிட்ட. வசியமை சொல்லுவேன் சொன்னேன் இல்லையா?
ம்.
வசியமை, தொழில் vasiyam.
ம்.
சரியா? தொழில் vasiyam, ஆண் பெண் vasiyam. ஆண் பெண் வசியம்னா தப்பான விஷயங்களுக்கு இல்லை. சரிங்களா? புருஷன் பொண்டாட்டி பேச்சு கேட்கலன்னா, பொண்டாட்டி புருஷன் பேச்சு கேட்கலன்னா, அதுக்கு நான் ஆண் பெண் vasiyam பண்ணி கொடுப்பேன்.
ம்.
சரிங்களா? சில பேர் காதலிப்பாங்க ஐயா, சில பேர் வந்துட்டு காதலிப்பாங்க. சரிங்களா? உண்மையாக காதலிப்பாங்க. சரிங்களா? 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் காதலிப்பாங்க. இப்போ வந்துட்டு திடீர்னு வேணான்னு சொல்லுவாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
திடீர்னு வேணான்னு சொல்லுவாங்க. அது பொண்ணு சொல்லலாம், பையனும் சொல்லலாம்.
பையனும் சொல்லலாம்.
சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட உண்மையான விஷயம், உண்மையான காதல் இருந்தாலும், உண்மையான ஒரு பந்தம் இருந்தால் தான் நான் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட எனக்கு கால் பண்ணலாம்.
ம்.
சரிங்களா? பெண் ஆண் பெண் விஷயம் ஆண் விஷயம் கூட பண்ணி கொடுப்பேன் நான்.
ம்.
சரிங்களா? பிஸ்னஸ் பற்றி கடன் தொல்லைகள், சரிங்களா? பிஸ்னஸ்ஸு பேய் பிசாசி பிடிச்சவங்களுக்கு கூட எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் நான் எல்லாம் நல்லதே பண்ணுவேன் ஐயா. சரிங்களா?
ம்.
அது விஷயம்.
ம். குருஜி, அதே மாரி நான் நெறைய இடங்கள்ல கேள்விப்படுறேன். இந்த கள்ள தொடர்புல இருக்கிறது, இவங்க அவங்க மேல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனா கணவன் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களோட, இந்த மாரி நெறைய நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாரி இருக்கவங்க பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆண்களும் கஷ்டப்படுறாங்க. வெளிய சொல்ல முடியாது. இந்த மாரி கவலையில இருக்கவங்களுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்வு நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கோவம் எனக்கு, சாதாரணமாக கோவம் இல்லை. சரிங்களா? நிறையா பேர் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உண்மையாக கல்யாணம் பண்ணுவாங்க, உண்மையாக புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருப்பாங்க. சரிங்களா? இருந்து கூட அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. சரிங்களா? மற்றவங்க கூட, புருஷன் கூட இல்லாமல் மற்றவங்க கூட இருக்கிறது, புருஷன் கூட அப்படி தான் மற்ற பொண்ணு கூட இருக்கிறது, அந்த மாதிரி எத்தனை பேர் நம்மக்கிட்ட வராங்க. அவங்க வந்த உடனே இங்கே இருக்கிறவங்க ஆகட்டும், வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஆகட்டும் வருவாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எத்தனை பேர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கே நான் பண்ணி கொடுப்பேன். அந்த சம்மந்தமே இல்லாமல் புருஷன் பேச்சு மட்டும் கேட்குற மாதிரி, இல்லை பொண்டாட்டி பேச்சு மட்டும் கேட்குற மாதிரி நான் பண்ணுவேன்.
ம், ம்.
சரிங்களா ஐயா? அதுக்கெல்லாம் மை இருக்கு, வசிய மை, வசிய மை இருக்கு, வசியம் பூஜை இருக்கு, வசிய மை இருக்கு.
வசியமை.
அது பண்ணி கொடுத்தாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இவர் சொல்கிற பேச்சே கேட்பாங்க.
ம், ம்.
இந்த பொண்ணு சொல்கிற பேச்சு கேட்பாங்க, இவர் சொல்கிற பேச்சு கேட்பாங்க, இவங்க லைனுக்குள்ளே வந்துடுவாங்க.
ம், ம்.
சரிங்களா ஐயா? அந்த தப்பான விஷயங்கள் அது பண்ணக்கூடாது. இனிமேலாச்சும் நம்ம யோசிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம்னா அவர் கூட தான் இருக்கணும். மற்றவங்க கூட இருக்கிறது, மற்றவங்க கூட ஆலோசனை பண்ணுறது அது கரெக்டான விஷயம் இல்லை, நல்ல விஷயம் இல்லை அது. அதனால ரொம்ப பாதிப்பு தான் அது. உனக்காகட்டும், உனக்கு இன்னைக்கு தெரியாது, அப்புறம் உனக்கு உன் பிள்ளைங்களுக்கு தெரியும். அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படும் போது ஐயோ அப்போ நம்ம இப்படி பண்ணியிருக்கோம்ல, அதனால தான் இப்படி கஷ்டப்படுறாங்க நினைப்பாங்க. ஆனால் எல்லாருமே கெட்டவங்க இருப்பாங்கன்னு நான் சொல்றதில்ல, சில பேர் இருக்காங்க. சரிங்களா? நிறையா பேர் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நம்ம கிட்ட வரலாம். அதுக்காக நீங்கள் அழுதுகிட்டு பயப்பட்டுக்கிட்டு சில பேர் சூசைடு பண்ணிக்குவாங்க, இறந்துருவாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இறந்துருவாங்க அவங்களே.
அடடா!
இந்த வாழ்க்கை எதுக்கு சொல்லிட்டு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பண்ணிக்குவாங்க.
பெண்ணா இருக்கட்டும்.
சரிங்களா? அந்த மாதிரி தப்பான முடிவுகளை எடுக்க வேண்டாம். நம்ம மாதிரி சாமிகள் இருப்பாங்க, நல்லவங்க. அவங்க கிட்ட போயிட்டு அவங்க உங்கள் ப்ராப்ளம் சொன்னாலே அவங்க என்னென்ன பண்ணணுமோ அது கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
ம். குருஜி, அதே மாதிரி இப்போ 2026 வேற வருது.
ஆமாம்,
எலெக்ஷன் ரொம்ப முக்கியமான எலெக்ஷன் கூட. ஸோ இதை வச்சு நான் ஒரு கேள்வி என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நான் ஒரு படத்துல பார்த்தேன், அதுல ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான mandhirigam எல்லாம் பண்ணா, செய்வினைகள்லாம் பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சில பேர் குறுக்கோளில அணுகுறாங்க.
சொல்கிறாங்க.
அப்புறம் காந்தாரா படத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இது உண்மையா இல்ல ஒரு கட்டுக்கதையா?
உண்மைதாயா, கண்டிப்பாக உண்மைதான். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா அந்த கட்சி ஜெயிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. சில பேர் இருக்காங்க.
ம்.
சரிங்களா ஐயா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. உண்மைதான் இது.
ம். குருஜி, அதே மாதிரி அந்த மோகினி, yakshini, குட்டிச்சாத்தான் இந்த மாதிரி சொல்றாங்களே, இது எல்லாமே தனித்தனியா இல்ல எல்லாருமே ஒன்னா இல்ல இது மாதிரி நிறைய இருக்கு?
ஆமாம், இருக்கு ஐயா, எத்தனையோ இருக்கு. சரிங்களா? இப்போ வந்துட்டு மோகினி இருக்கு, yakshini இருக்கு, குட்டி சாத்தான் இருக்கு, இன்னும் எத்தனையோ இருக்கு, எத்தனையோ சக்திகள் இருக்கு. சரிங்களா ஐயா? அந்தந்த சக்திகளை வச்சுட்டு ஒன்று ஒன்று விதமாக பண்ணுவாங்க. சில பொம்மைகள் இருக்கும். சரிங்களா ஐயா? என்னோட விதானத்துக்கு நீங்கள் என்னோட கோயிலுக்கு வந்தால் அந்த பொம்மைகள் நான் காமிச்சிருப்பேன்.
ம்.
சரிங்களா? அந்த இடத்துல அதில் வச்சிருப்பாங்க.
ம், ம்.
சரிங்களா? அதுக்கு நல்லதுக்காக தான் பண்ணணுங்கானே கெட்டதுக்காக பண்ணக்கூடாது. சில பேர் அந்த yakshini வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ணுறாங்க, மோகினை வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ணுறாங்க, குட்டி சாத்தானை வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ணுறாங்க.
ம், ம். ம்.
எத்தனை விஷயங்கள் கெட்டது தான் யூஸ் பண்ணுறாங்க, நல்லதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க எல்லாருமே.
ம். ம்.
சரிங்களா? கெட்டதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பலி கொடுப்பாங்க. நைட்டு டயத்தில் உக்காந்துட்டு பலி கொடுப்பாங்க. ரத்தத்தை கொடுத்துட்டு அது மேலே ஊற்றிட்டு, அந்த பொம்மை மேலே ஊற்றிட்டு நம்ம ஆசைகள் சொல்லுவாங்க, இது இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது பண்ணி கொடுத்துரும்.
சரிங்களா ஐயா?
ம்.
அது பண்ணி கொடுக்கும். ஆனால் தப்பான விஷயம் அது. அது நல்ல விஷயம் இல்லை, தப்பான விஷயம்.
ம்.
ஆனால் நல்லது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஆனால் கெட்டது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
குருஜி, அதே மாதிரி நிறைய நாட்கள் இருக்கும்போது இந்த pillisooniyam, இந்த மாதிரி mandhirigam, இந்த மாதிரியான ஒரு பிளாக் மேஜிக்லாம் ஒரு அமாவாசை நாட்கள்ல மட்டும்தான் நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஏன் குறிப்பிட்ட அந்த நாள்ல மட்டும் இதை பண்றாங்க?
அமாவாசை வந்துட்டாயா சாதாரண அமாவாசை இருக்காது. அமாவாசை வந்துட்டு எத்தனையோ சக்திகளுக்கு ரொம்ப பிடிச்ச நாள், எத்தனையோ சக்திகளுக்கு ரொம்ப பிடிச்ச நாள், எத்தனையோ தெய்வங்களுக்கு நல்ல பிடிச்ச நாள்.
ம். ம்.
அமாவாசை வந்துட்டு நல்ல நல்ல நாள், ரொம்ப நல்ல நாள். அமாவாசை வந்து தெய்வத்தை கும்பிட்னா ரொம்ப நல்லது. அமாவாசை தினம் போயிட்டு தெய்வத்தை கும்பிட்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த அமாவாசை நைட்டு, அந்த அமாவாசை ராத்திரி டயத்தில் 11 மணி, 9 மணி, 10 மணிக்கு உக்காந்துட்டு மந்திரவாதிகள் உக்காந்துட்டு பூஜைகள் பண்ணுவாங்க. சரிங்களா? அது சொன்னல இப்போ நான் yakshini, சரிங்களா? yakshini, மோகினி, தாக்கினி, செங்கினி, சரிங்களா? குட்டி பிசாசி, அதெல்லாம் ஏவி விடுவாங்க. ஏவி விட்டுட்டு அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு அந்த கோரிக்கையிலெல்லாம் அவங்க அதுக்கு சொல்லிட்டு அந்த டயத்தில் பண்ணுறதுனால அமாவாசை நாள் வந்துட்டு பவர் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஒரு அமாவாசை வந்துட்டு பவர் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால் அந்த அமாவாசைக்கும் நல்லது பண்ணலாம். அந்த அமாவாசை நல்ல விஷயங்களை பண்ணாலும் நல்லதே நடக்கும், கெட்ட விஷயங்கள் பண்ணாலும் கெட்டதே நடக்கும்.
ம்.
சரிங்களா ஐயா? ஆனால் அமாவாசை நாளும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அந்த நாள் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் தப்பான விஷயங்கள் பண்ணக்கூடாது, தப்பான வேலைகள் பண்ணக்கூடாது. தப்பான வேலைகள் தப்பான விஷயங்களை பண்ணால் அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தப்பான விஷயங்களே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இத்தனை நாள் ஆனாலும் இப்படி இருந்தாலும் ஜென்ரேஷனு இன்னும் கெட்டது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கெட்டது எதுக்கு பண்ணணும் ஐயா? ஒருத்தர் கெட்டது எதுக்கு பண்ணணும்? கெட்டது பண்ணால் நமக்கு என்ன வரப்போகுது?
ம்.
நல்லது பண்ணணும். சரிங்களா? நல்லது பண்ணால் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கும். நம்ம கெட்டது பண்ணால் நம்ம பிள்ளைங்களை தான் பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? கர்மான்றது யாரும் சும்மா விடாதில்ல, அது சுற்றிக்கிட்டே வரும். ஒரு நாள் கண்டிப்பாக சுற்றிக்கிட்டே வரும்.
கண்டிப்பா.
வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரிங்களா ஐயா? நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும். சரிங்களா ஐயா? இந்த அமாவாசை நாள் வந்துட்டு இப்பயும் தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர், கெட்டதை மட்டும் பண்ணாதீங்க, நல்லதுக்காக யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
இந்த அமானுஷ்யமான விஷயங்கள் ஆண்களுக்கு அதிகமா பாதிப்படையுதுங்களா இல்ல பெண்களுக்கு அதிகமா பாதிப்படையுதா?
நீங்கள் கேட்டது நல்லதுதான். ஆனாலும் வந்துட்டு ஆண்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படுதா பெண்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படுதுன்னு கேட்குறீங்க. எல்லாருக்கும் பாதிக்கப்படும்.
ஓஹோ.
சரிங்களா? ஆமாம், இது இந்த சைவனைன்றது, இந்த பேய் பிசாசுன்றது எல்லாருக்குமே பாதிப்பு தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? அது பர்டிகுலர் ஒரு மனுஷனுக்குன்னு இருக்காது, எல்லாருமே. சரிங்களா? எல்லாருக்குமே இருக்கும். சில பேர் மேலே ஏவி விடுறது தான் இந்த சைவனை, pillisooniyam, eval, yakshini, பிச்சினி அதெல்லாம் பண்ணுறது. சரிங்களா? இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அது பண்ணுறதுனால அவங்க கண்ட்ரோலில் வந்துடுவாங்க. எது சந்தோஷமா இருக்காது அவங்களுக்கு, எதனாலும் சந்தோஷமா இருக்காது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, எங்கேயும் போக முடியாது, அவங்களால எதுவும் பண்ண முடியாது. வளர்ச்சி என்று இருக்காது வாழ்க்கையில.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்பட்டாலும் கூட ஒரு வளர்ச்சின்றது இருக்காது. சரிங்களா ஐயா? இது ப்ராப்ளம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வரலாம். நம்ம மாதிரி இருக்கிற சாமி கிட்ட போயிட்டு பூஜைகளை பண்ணிக்கிட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் தெரிஞ்சிக்காம அதை விட அப்படியே இருக்கக்கூடாது.
ம்.
அப்படியே இருக்கிறனால இன்னொரு வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கு என்னென்ன முடிவு எடுத்துட்டு ஸ்டெப் எடுத்து போனாதான் அதுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கும்.
ம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்களே, குலதெய்வ வழிபாடு பத்தி உங்க பார்வையில் எப்படி இருக்கு?
குலதெய்வம் வந்துட்டு ஐயா நமக்கு நம்ம தாத்தா, சரிங்களா?
ம்.
நம்மளோட தாத்தாவோட அப்பா எப்போ இருந்தோ வருது. பரம்பரை பரம்பரையாக நம்ம எப்போ வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம குலதெய்வம் சப்போர்ட் இருந்திருக்கோம்.
பரம்பரையா.
குலதெய்வ சப்போர்ட் இருந்தால் தான் எது வேணாலும் பண்ண முடியும்.
ம்.
குலதெய்வம் ஆசீர்வாதம் நிறைய பேர் இருக்காது. ஆனால் சில விஷயங்கள் பண்ணுவாங்க, தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. கெட்டது பண்ணுவாங்களோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது பண்ணுறதுனால அந்த குலதெய்வமோட ஆசீர்வாதம் நிறைய பேர் குடும்பத்துக்கு இருக்காது. சரிங்களா ஐயா? அந்த இருக்காதனால அவங்க வீட்டில் எத்தனையோ ப்ராப்ளங்கள் நடக்கும்.
ம்.
எத்தனையோ ப்ராப்ளங்கள். சரிங்களா? எல்லாமே ப்ராப்ளங்கள் நடக்கும். சரிங்களா ஐயா? அது மெயினாக நம்ம குலதெய்வம் என்ன குலதெய்வம்னு சரி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன பண்ணிக்கணும் பண்ணிக்கிட்டா அந்த குலதெய்வத்துக்கு என்ன கொடுக்கணும் கொடுத்தா உங்கள் வீடு நல்லா இருக்கும், நிம்மதி இருக்கும், செய்கிற வேலையில் வெற்றி இருக்கும். குலதெய்வம் எப்போதுமே கும்பிடணும். குலதெய்வம் எந்த டயத்திலும் மிஸ் பண்ணக்கூடாது, விடக்கூடாது.
ம்.
குலதெய்வம் தான் நம்ம கடைசி காலம் வர்றது நம்ம கூட. அது விஷயம்.
குருஜி, நிறைய பேர் வந்து சொல்றாங்க நிறைய பிரச்சனை இருக்கு, அதுல முக்கியமான பிரச்சனை தான் இந்த கண் திருஷ்டி.
ஆமாம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. ஆனா உண்மையா சொல்லுங்க, இது என்ன கண் திருஷ்டினா என்ன?
கந்திஷ்டி வந்துட்டு ஐயா மனுஷனுக்கு சாதாரணமாக இருக்காது. கந்திஷ்டி வந்துட்டு சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்.
சரிங்களா? கந்திஷ்டி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா விட்டுட்டு போகக்கூடாது. சரிங்களா? கந்திஷ்டி இருக்கிறனால சில கஷ்டங்கள் உண்டாகும், சில நஷ்டங்களும் உண்டாகும். சரிங்களா? 1000 கோடி இருக்கிறவங்க கூட கந்திஷ்டி பட்டுட்டா அப்படியே கரைஞ்சிரும்.
ம்.
சரிங்களா? அது இருக்கிறவங்க மேலே கந்திஷ்டி வைப்பாங்க, இல்லாத மேலேயும் கந்திஷ்டி வைப்பாங்க. சரிங்களா? 10 பேர் இருக்கும் ஐயா. 10 பேர்ல வந்துட்டு எல்லாரும் நல்லவங்க இருப்பாங்களா? ஒருத்தன் இருப்பான், ஐயோ இவன் நிறைய கோடி சம்பாதிக்கிறானே, நிறைய பணம் சம்பாதிக்கிறானே, நிறைய பேர் வருதே, இந்த பேர் நமக்கு வரமாட்டுதே, இந்த காசு நமக்கு வரமாட்டுதே அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கல்லடி கூட பல்லா கூட கண்ணடி படம் கூட சொல்லுவாங்க.
கண்ணாடி.
சரிங்களா ஐயா? அது உண்மை, பெரியவங்க சொன்னது உண்மை. சரிங்களா? அந்த கந்திஷ்டி ப்ராப்ளம்னால நிறைய கஷ்டங்கள் உண்டாகும். அந்த கந்திஷ்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்தால், சரிங்களா, அது என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணுவோம். சரிங்களா? அவங்களுக்கு சில தாயத்துகள் இருக்கும். விஷயமாய் தாயத்து, கந்திஷ்டி போகிற மாதிரி தகுடு காய் தாயத்து, சில பூஜைகள் இருக்கும். அந்த பூஜைகளை பண்ணாலே அவங்க கந்திஷ்டி போயிட்டு சந்தோஷமாக இருக்கும். அந்த கந்திஷ்டினால வந்துட்டு குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. குடும்பத்தை புருஷன் பொண்டாட்டி கூட ப்ராப்ளம் ஆகும், புருஷன் பொண்டாட்டி கூட ப்ராப்ளம் ஆகும், வீட்டில் அப்பா அம்மா கூட ப்ராப்ளம் ஆகும், எல்லாருக்கும் ப்ராப்ளம் ஆகும். அந்த கந்திஷ்டி உளுந்தா நிறையா பயங்கர செல்வமாக இருப்பாங்க, ஆனந்தமாக இருப்பாங்க, ஜெகஜோதி ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரே வாட்டி அப்படியே கண்ட்ரோல் ஆகி வந்துடும்.
சரிங்களா? அது உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், ஆரோக்கியம் ப்ராப்ளம் வரும், குடும்பத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், சண்டைகள் ஆகும். சரிங்களா ஐயா? நல்லது போனாலும் கெட்டதுன்னு ஆகும், நல்லது சொன்னாலும் கூட கெட்டதாகும். அது விஷயங்கள் கூட இருக்கும்.
குருஜி, நீங்க சொல்லியிருந்தீங்க வெளிநாடுகள்ல வெளியூர் இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் அவங்க போட்டோவோ ஏதோ அனுப்பிச்சிருந்தா நான் வெத்தலை பார்த்து பண்ணிடுவேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சாத்தியம்ன்றதை தெளிவுபடுத்தலாமா?
சொல்லுவேன் ஐயா, சொல்லுவேன். இப்போ வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்க்கணும்னா அதுக்கு சில விஷயம் இருக்கும். சரிங்களா? அவங்க எங்கிருந்தாலும் கூட, இங்கிருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவங்க நம்மக்கிட்ட வந்தாலும் ஃபோனில் ஃபோட்டோ பேர் அனுப்பி விட்டாலும் நம்ம பார்த்து சொல்லுவோம். சரிங்களா? அஞ்சனம் போடுவோம். இந்த மாதிரி வெத்தலையில மை போட்டு, இந்த மாதிரி வெத்தலையில மை போட்டு அஞ்சனம் போட்டு அவங்க முகத்தை பார்க்கணும். இந்த வெத்தலையை பார்க்கணும், அவங்க முகத்தை பார்க்கணும். வெத்தலையை பார்த்துட்டு மை போடணும். மை போட்டு தான் பார்த்தா தான் எல்லா விஷயம் தெரிய வரும்.
ம்.
இதில் கெட்டது தெரிய வரும், நல்லது தெரிய வரும். சரிங்களா? இருக்கிறது தான் நான் சொல்லுவேன், இல்லாத நான் சொல்ல மாட்டேன், பொய்யான விஷயங்கள் சொல்ல மாட்டேன். இருக்கிறது நான் சொல்லுவேன் ஐயா. வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தாலே அவங்க ப்ராப்ளம் என்ன, அவங்க கஷ்டம் என்ன, அவங்க விதானம் என்ன, அவங்க வாழ்க்கை என்ன, அவங்க ஃபியூச்சர் என்ன, அவங்க விதானம் தான் எப்படி இருக்கு. சரிங்களா? இப்போ வரைக்கும் எப்படி இருக்காரு, இது மேல எப்படி இருக்க போறாங்க, எல்லா விஷயமும் தெரிய வரும். அதனாலதான் வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்க்கறேன்னு சொல்றது. சரிங்களா ஐயா?
ம். ம்.
வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்து எல்லா விஷயம் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா ஐயா?
நேர்ல இருந்தா உங்களால சொல்ல முடியும், போட்டோ வச்சு சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா கட்டாயமா பண்ணுவேன், கட்டாயமா சொல்லுவேன்.
நன்றிங்க சாமி.
வணக்கம் ஐயா, நன்றி. இந்த மாதிரி எத்தனையோ பேர் பிரச்சனைகள் இருப்பாங்க. சரிங்களா? கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க, படிப்புல முன்னேற்றம் இல்லாமல் இருப்பாங்க, குடும்பத்துல முன்னேற்றம் இல்லாமல் இருப்பாங்க, ஆரோக்கியத்துல ப்ராப்ளங்கள் இருக்கும், சைவனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சிறிய பேய் பிசாசியோட பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் நம்ம கிட்ட வாங்கலாம், வரலாம், நம்ம கூட பேசலாம். இங்க இருந்தாலும் வெளியே இருந்தாலும் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணாலே போதும். நம்ம வெத்தலை பாக்கல மை போட்டு பார்த்து எல்லா விஷயம் நம்ம சொல்லிடுவோம். சரிங்களா? நம்பிக்கையோட எனக்கு கால் பண்ணுங்க. நல்லதை மட்டும் கண்டிப்பா பண்றேன். பயப்படவே வேண்டாம், பயம் மட்டும் விட்டுருங்க. நல்லது மட்டும் கண்டிப்பா பண்றதுக்கு நான் இருக்கேன். நல்லது பண்றதுக்கு 4 அடி முன்னாடி தான் நான் வைப்பேன். நல்லது மட்டும் கண்டிப்பா பண்றேன். நன்றி, வணக்கம்.